இல்லை, உண்மையான விஷயம் என்னென்னா, உலகத்தை படைத்ததே நாங்கள் தான்.
இல்ல, பிராமணர் என்ன சொன்னாங்க, நாங்க வாயிலிருந்து வந்தவர்கள்னு சொல்றாங்க. அப்ப விஸ்வகர்மா சமூகம் எங்கிருந்து வந்தவர்கள்? அப்ப
நாங்கள் தான் உலகத்தையே படைச்சோம். நாங்கள் தான் பிரம்மா, நாங்கள் தான் ஈசான தத்புருஷ அகோர வாமதேவ.
இதைத்தானே ஒவ்வொரு இந்துக்களும் பெருமைப்பட்டு சொல்லிக்கிறாங்க.
உலகத்தினுடைய அதிசயங்களுக்குரிய அக்கோவட்டாலயம் கம்போடியாவில் இருக்குது, ஐநூறு ஏக்கரால. அவ்வளோ பிரம்மாண்டத்தை கட்டதார் விஸ்வகர்மா சமுதாயம்.
அது ஒரு கலைஞன் கட்டியிருக்கான் அப்படின்னு ஏன் எடுத்துக்க முடியாது?
ஏன் கலைஞர்களை எல்லாம் விஸ்வகர்மா எல்லாம் செஞ்சது பூரா விஸ்வகர்மாக்கள்ங்க.
ஒரு எகிப்து பிரமிடை ஒரு கலைஞன் பண்ணியிருக்கான்னு ஏன் எடுத்துக்க முடியாது? ஓ, எகிப்துலேயும் விஸ்வகர்மா சமூக மக்கள் இருக்காங்களா?
ஆமாங்க, விஸ்வகர்மா தான் இருக்கிறாங்க. உலகத்தில் இன்றைக்கு மனிதர்கள் வாழ்வதற்குரிய துணி நெய்யருக்கு நெசவு தொழில் செய்யிருக்க எல்லாத்துக்கும் ஏற்கலப்பிலேருந்து மம்முட்டி, கடப்பாறை, அருவாள், சுத்தியல் எல்லாத்தையும் செஞ்சது விஸ்வகர்மா. உலகத்தை படைத்ததே நாங்கள் தான். எங்களுக்கு இயேசுநாதர் இருக்கார்ல, அவரே விஸ்வகர்மா தான், தெரிஞ்சுக்குங்க. அவரே தச்சுவேல ஆசாரியோட பையன்தான். இது உங்களுக்கு தெரியுமா? இயேசுநாதரே கிந்து மதம் தாங்க. இதாங்க உண்மையான விஷயம்.
பொதுவா சாமியார்கள் வந்து ஜாதி அரசியல் பண்ணலாமா?
எங்கள் சமுதாயம் முன்னுக்கு வந்தால் இந்து மதமே முன்னுக்கு வந்த மாதிரி.
அப்ப இந்து மதம் முன்னுக்கு வந்தா உங்க சமூகம் முன்னுக்கு வந்ததா அர்த்தம் இல்லையா? பொதுவா சாமியார்கள் வந்து ஜாதி அரசியல் பண்ணலாமா? பட் நீங்க ஜாதி அரசியல் பண்ற மாதிரி ஃபீல் இருக்கே.
ஜா நிச்சயமாக விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய ஜெகத்குருவா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பட்டாபிஷேகம் நடந்தது. விஸ்வகர்மா சமுதாயம் வேறு, இந்து சமுதாயம் வேறு அல்ல. இந்து சமுதாயத்துடைய ஆணி வேறு விஸ்வகர்மா சமுதாயம் தான். சிலைகள், கோவில்கள் எல்லாத்தையும் உருவாக்குனது விஸ்வகர்மா சமுதாயம். ஆ வேதங்கள்
இதே மாதிரி பிராமணர்களும் நாங்க தான் உயர்ந்த ஜாதி, தேவர்கள் வந்து நாங்க தான் உயர்ந்த ஜாதி அப்படின்னு ஒவ்வொரு சமூகமா வந்து இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி நமக்குள்ள இப்போ ஒற்றுமை இருக்கும் இந்து மதத்துக்குள்ள?
உயர்ந்த ஜாதின்னு சொல்ல கிடையாது. நான் நான் தான் இந்து மதத்தினுடைய ஒரு செயின் லிங்க் தான் விஸ்வகர்மா சமுதாயம். சாமி வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்புன்னு ஒன்று உருவாக்கினது. இந்த ஐந்தொழில் புரிகின்ற சிற்ப கலைஞர்கள் கலைஞர்களையும் கலைகளையும் வேதங்களையும் தர்ம சாஸ்திரங்களையும் பாதுகாக்கணும்.
அதை பாதுகாக்கணும்னா கண்டிப்பாக இந்த விஸ்வகர்மா சமுதாயம் பாதுகாக்கப்படணும். அந்த சமுதாயத்திற்கு வேண்டி ஒரு ஜெகத்குருவாக வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். எங்கள் சமுதாயத்தில் யாரும் அரசியல் லீடர் இல்லாதனால சாமியாக அந்த அரசியல் தலைமையை ஏற்று இந்த பணிகளை செஞ்சுட்ருக்கிறோம். காரணம் வந்து எங்களுக்குன்னு ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் நாங்கள் வந்து
இந்து மதத்திலேருந்து ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்களா? பர்டிகுலர் ஜாதியிலேருந்து தான் வேணுமா?
இந்து மதத்தில் இருக்கிறவங்க இல்லை, அப்படி இல்லை, எங்கள் சமுதாயம் முன்னுக்கு வந்தால் இந்து மதமே முன்னுக்கு வந்த மாதிரி
அப்போ இந்து மதம் முன்னுக்கு வந்தால் உங்க சமூகம் முன்னுக்கு வந்ததா அர்த்தம் இல்லையா?
நிச்சயமாக அப்படியும் எடுத்துக்கலாம். ஆனால் பட் ஆனால் வந்து விஸ்வகர்மா சமுதாயம் என்பது வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய கலைஞர்கள் சமுதாயம்.
இதே பிராமண சமூகம் என்பது ஒரு பாதுகாப்பு, ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய சமூகம்.
நிச்சயமாக அவங்கள பாதுகாக்கணும். அவங்க இதில் பிராமணர் சமுதாயத்தில் நிறைய பேர் வந்து அதிலெல்லாம் எம்எல்ஏ எல்லாத்துலேயும் எம்எல்ஏ எம்பி இருக்கிறாங்க, எல்லாத்துலேயும் எம்எல்ஏ எம்பி இருக்கிறாங்க.
தேவர் சமூகம் என்பது பாதுகாக்க வேண்டிய சமூகம். பிள்ளைமார் சமூகம் என்பது பாதுகாக்க வேண்டிய சமூகம்னு ஒவ்வொருத்தரும் கொடி பிடிச்சாங்கன்னா என்ன ஆகுறது? ஏன் இந்துன்னு பார்க்காம ஜாதியை பிரிச்சு பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
ஜாதியை பிரித்து பார்க்கல, இந்து மதத்துடைய ஆணி வேற விஸ்வகர்மா சமுதாயம் தான்.
இதை தான் ஒவ்வொரு சமூகமும் சொல்றாங்கன்னு சொல்ல வரேன் நான்.
இல்லை, உண்மையான விஷயம் என்னென்னா உலகத்தை படைத்ததே நாங்கள் தான்.
இல்லை, பிராமணர் என்ன சொன்னாங்க, நாங்கள் வாயிலிருந்து வந்தவர்கள்னு சொல்றாங்க. அப்ப விஸ்வகர்மா சமூகம் எங்கிருந்து வந்தவர்கள்? அப்ப
நாங்கள் தான் உலகத்தையே படைச்சோம். நாங்கள் தான் பிரம்மா, நாங்கள் தான் ஈசான தத்புருஷ அகோர வாமதேவா.
இதை தானே ஒவ்வொரு இந்துக்களும் பெருமைப்பட்டு சொல்லிக்கிறாங்க நீங்க சொல்ற மாதிரி.
யார் இங்கே பாருங்க, உலகத்தை கடவுள் முதல்ல படைச்சது எங்கள் தான். கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் தோன்றிய முதல் குடி விஸ்வகர்மா குடிதான்.
அப்ப தமிழ் குடி இல்லை,
தமிழ் குடின்னு நான் சொல்ல மாட்டேன். நிச்ச விஸ்வகர்மா என்கிறது எங்களுக்கு மொழியும் இல்லை, மதமும் இல்லை, இனமும் இல்லை.
தமிழ் குடி வேற, விஸ்வகர்மா.
உலகம் முழுக்க எங்கே போனாலும் உலகம் முழுக்க போனால் விஸ்வக ஒரு தச்சு வேலை செய்கிறவங்க இருப்பாங்க.
ஆனா ஜாதி மட்டும் இருக்குன்னு சொல்றீங்களே,
உலகம் முழுக்க போனால் இரும்பு வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. உலகம் முழுக்க போனால் தங்கத்தை தள்ளி த தங்கத்தை எடுத்து தங்கத்தை வேலை செய்கிறவங்க இருக்காங்க. உலகம் முழுக்க போனால் வந்து கோயில் கட்டுறவங்க சிற்பிகள் இருப்பாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த சாக்ரடீஸ் ஒரு சிற்ப கலைஞர். உலகத்தில் இன்றைக்கி எகிப்து இருக்குது, பிரமிடுகள் இருக்குது, அதெல்லாம் பிரம்மாண்டமாக கட்டினதார் விஸ்வகர்மா சமுதாயம். உலகத்தினுடைய அதிசயங்கள் இருக்கக்கூடிய அக்கோவட்டாலயம் கம்போடியாவில் இருக்குது, ஐநூறு ஏக்கரால் அவ்வளோ பிரம்மாண்டத்தை கட்டுதார் விஸ்வகர்மா சமுதாயம்.
அது ஒரு கலைஞன் கட்டியிருக்கான் அப்படின்னு ஏன் எடுத்துக்க முடியாது?
ஏன் கலைஞர்களை எல்லாம் விஸ்வகர்மா எல்லாம் செஞ்சது பூரா விஸ்வகர்மாக்கள்ங்க.
ஒரு எகிப்து பிரமிடை ஒரு கலைஞன் பண்ணியிருக்கான்னு ஏன் எடுத்துக்க கூடாது? ஓ, எகிப்துலேயும் விஸ்வகர்மா சமூக மக்கள் இருக்காங்களா?
ஆமாங்க, விஸ்வகர்மா தான் இருக்கிறாங்க. நான் போயிருக்கேங்க, ஏன் நான் போயிருக்கேங்க.
மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க சார். சரி,
விஸ்வகர்மா சமுதாயம் உலகத்தில் இருக்க எல்லா சிற்பத்தை பூமிக்கடியில் தங்கம் இருக்குன்னு நாணத்தால் கண்டுபிடிச்சது விஸ்வகர்மா. விஸ்வனா உலகம், கர்மானா அதில் கூட ஐந்தொழில் செய்பவர்கள். பூமிக்கடியில் தங்கத்தார் தோண்டி எடுத்தா இந்த கீழடி நாகரிகத்தில் இன்றைக்கி என்ன கிடச்சதுக்கு? தங்க அணிகலன் கிடச்சதா இல்லையா? அந்த தங்க அணிகலனை செஞ்சது ஒரு விஸ்வகர்மா ஆச்சாரி. மன்னர்களுக்கு போர்வால் செஞ்சு கொடுத்ததாரு ஆச்சாரியார். அப்போ இரும்பு கண்டுபிடிச்சதாரு ஆச்சாரியர் தான் கண்டுபிடிச்சாங்க.
மரத்தை கண்டுபிடிச்சி தேர் செஞ்சது யார்? ஆச்சாரியர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. அப்போ வீடு கட்டினது யார்? அவங்க தான் கட்டினாங்க. உலகத்தில் இன்றைக்கு மனிதர்கள் வாழ்வதற்குரிய துணி நெய்யருக்கு நெசவு தொழில் செய்கிற எல்லாத்துக்கும் ஏற்கலப்பையிலேருந்து மம்முட்டி, கடப்பாறை, அருவாள், சுத்தியல் எல்லாத்தையும் செஞ்சது விஸ்வகர்மா. உலகத்தை படைத்ததே நாங்கள் தான்.
ஆனா நீங்க சாமியாரா மாறி இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் விதி விலக்கா?
ஆமாங்க, நாங்கள் விஸ்வகர்மாக்கள், நாங்களே ஜெகத்குருக்கள் தானே. விஸ்வகர்மா என்றாலே நாணம் பெருந்தவர்கள். விஸ்வகர்மா ஆச்சாரியர்கள் எல்லாருமே அறிவுமிக்கவர்கள். பிறப்புலேயே எங்கள் ஜீனில் வந்து நாணம் இருக்கும், வேதம் இருக்கும். உலகத்தில் ஒன்று தெரிஞ்சுங்க, நாலு வேதம் தான் தெரியும் உங்களுக்கு. ரிக், யஜுர், சாமா, அதர்வனா. அஞ்சாவது வேதம் பிரணவம், நாண திருஷ்டி. அது ஒவ்வொரு விஸ்வகர்மாவுடைய சிரசுலையும் இருக்குது. நான் ஜாதி பெருமைக்கு சொல்ல, நான் என்ன வேதம் படித்தேனா, தர்மசாஸ்திரம் படித்தேனா? நான் பத்தொம்பது வயசு இருபது வயசுல நான் சாமியார் ஆகிறேன். எப்படி எனக்கு நிலவேம்பு கஷாயத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு? நான் என்ன டாக்டரா? அதுக்கப்புறம் தான் ஆயுர்வேதா போய் படிக்கிறேன். எல்லோரும் பண்ண தொல்லையில் போய் ஆயுர்வேதா வந்து காலேஜில் சேர்ந்து படித்தேன். இப்போவும் சொல்கிற விஸ்வகர்மாக்கள் என்பவர்கள் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். எங்களுக்கு இயேசுநாதர் இருக்கார்ல, அவரே விஸ்வகர்மா தான், தெரிஞ்சுக்குங்க. அவரே தச்சுவேல ஆசாரியோட பையன்தான். இது உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு சாக்ரட்டிஸ் வந்து சிற்ப கலைஞரோட பையன். உலகத்தில் கூடிய மிகப்பெரிய ஜீனியஸ் எல்லாமே விஸ்வகர்மாக்கள். வாயடைச்சு போயிட்டீங்க.
நன்றி சாமி.
இயேசுநாதர் விஸ்வகர்மான்னு சொன்னோன்னு இல்லை வாயடைச்சு போயிட்டீங்கல்ல. அவரே வந்து தச்சுவேல ஆசாரியோட பையன்தான். அதுலேயே நம்ம மனுவின் மைந்தன் அப்படின்னு தான் போட்டுருவாங்க. மனு எங்களுக்கு கோத்திரம்.
பட் அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தையே தோற்றுவித்தவர்.
அவர் தோற்றுவிக்கல, இயேசுநாதர் கிறிஸ்துவ மதத்தையே தோற்றுவிக்கல. இயேசு ஒரு இறை தூதர், என்னை போல மக்களுக்கு புரட்சிகரமான விஷயத்தை அந்த காலத்தில் சொன்னார்.
பட் அவர் வேறொரு மதத்தை சேர்ந்தவர்ல. நீங்க உங்களுடைய ஜாதியெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அவர் எப்படிங்க வேற மதங்கிறீங்க? இங்கே பாருங்க, இந்து மதம் என்பது வந்து உலகம் முழுக்க பரவணும். இயேசுநாதரே இந்து மதம் தாங்க. இதாங்க உண்மையான விஷயம்.
இஸ்ரேலில் வந்து இந்து மதம் இருக்கு.
இ அங்கே என்ன இருக்குதுங்க? இஸ்ரவேலில் ஸ்டார் தானே வச்சு கும்பிட்றாங்க, ஃபோர்த் ஸ்டாரு. வானாகி மண்ணாகி வழியாகி மொழியாகி ஊனாகி உயிராகி உண்மையாகி கோணாகி யார் இருந்தென்று அவரவரை கூத்தாற்ற வானாகி நின்றாய் என் சொல்லி வாழ்த்துவனே. ஆபிரகாமனுடைய வழி வந்த சந்ததிகளில் இது இஸ்ரவேலர்கள். உன்னாறு சகோதரருக்கு வந்தவர்கள் பாலஸ்தீனர்கள். உன்னாறு சகோதரருக்கு வந்தவர்கள் வந்து இந்த முகமதியர்கள். இப்படித்தான் அவங்க வேதம் இருக்குது. அந்த வேதத்தை எல்லாம் என்ன சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன? கடவுள் ஒளிமயமானவர். இந்த பரமபிதா, இந்த பரமபிதாவுக்கு உருவம் இல்லை, அதைத்தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் மனிதர்கள் இன்றைய வாழ கால வழிபாட்டில் உருவ வழிபாடு செய்கிறாங்க. ரூபம், அருரூபம், அருவம், இதுதான் விஷயம். அதெல்லாம்.